Hi friends, welcome to TamilInfo Health and Beauty Tips. இன்றைய நாகரிக மக்களுக்கு தொப்பையை குறைப்பது என்பது மிகவும் சவாலான விஷயமாக உள்ளது. மேலும் மகப்பேறு காலங்களுக்கு பின்பு பெண்களுக்கு உண்டாகும் தொப்பைகளை கூட இந்த முறையை பின்பற்றினால் சுலபமாக குறைத்துவிட முடியும். தொப்பையை குறைப்பதற்கான சுலபமான வழிமுறையை தெரிஞ்சுக்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பயனுள்ள வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. முதலில் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் நீர் ஊற்றி அதனுடன் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். கொதிக்க வைக்கும் போது கேஸ் அடுப்பினை மீடியம் மோடில் வைக்கவும். அப்போதுதான் வெந்தயத்தின் மருத்துவ குணம் நீரில் நன்கு கலந்து வரும். தண்ணீர் கலர் மாறும் வரை நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். கொதிக்க வைத்த தண்ணீர் பாதி கிளாஸ் ஆனவுடன் அதனை இறக்கி மூடி வைக்க வேண்டும். சிறிது நேரம் இளஞ்சூடு வர வரை ஆற வைக்க வேண்டும். ஆற வைத்த அந்த நீரை வடிகட்டி ஒரு கிளாஸில் எடுத்து அதனுடன் தேன் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து நன்கு கலக்கி மிதமான சூட்டில் வெறும் வயிற்றில் குடிக்கவும். ஒரு வாரம் காலை மாலை தொடர்ந்து இப்படி குடிப்பதன் மூலம் உங்களுக்கு இரண்டு முதல் மூன்று கிலோ வரை எடை குறையும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் பல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் செய்யவும்.